பயங்கரமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதாங்க. டெஸ்ட் மேட்ச்ல நம்பர் த்ரீ பொசிஷன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது வந்து தெரியும். அதனாலதான் ராகுல் டிராவிட் இருந்த காலகட்டத்துலலாம் நம்ம டெஸ்ட் டீம்ல வந்து கொடிகட்டி வந்து பறந்தோம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோம். ஆனா இப்ப இந்த நம்பர் த்ரீ பொசிஷனை பயங்கரமா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டாருங்க. இந்த பொசிஷன்ல ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மொத்தம் ஏழு பிளேயர்ஸை போட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. இந்த நம்பர் த்ரீ பொசிஷன்ல யாரெல்லாம் விளையாண்டுருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சுப்மன் கில்லு, சாய் சுதர்ஷன், வாஷிங்டன் சுந்தர், படிக்கலு, கே எல் ராகுல்னு சொல்லி எக்கச்சக்கமான பிளேயர்ஸை போட்டு ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே கம்பீரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க வந்து தொடர்ந்து வெற்றி மேல் வெற்றி அடையிறீங்க, அப்ப நீங்க வந்து ஏதோ ஒரு மேட்ச்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்கன்னா பரவாயில்ல, நீங்க ஆல்ரெடி ஒவ்வொரு மேட்ச்லயும் மோசமான தோல்வியை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது இப்ப போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை வின் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரி பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அது எப்படிப்பா கம்பீரை குறை சொல்ல முடியும்? என்னதான் இருந்தாலும் அவரோட பயிற்சி கண்டர்ல நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணாங்க, ஆசிய கப்பை வின் பண்ணாங்க, இவ்வளவு விஷயங்கள் வந்து பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் மேல எப்படி விமர்சனங்களை நீங்க முன்வைக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா என்னதான் கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இந்தியன் டீம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணியிருந்தாலும் டிராவிட் இருந்தப்பயே நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொந்த மண்ணிலே ஓடிஐ வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்க வேண்டியது. ஆனா அப்ப பண்ண ஒரு சில மிஸ்டேக்ஸ்னாலதான் நம்மளுக்கு வந்து கப்பு கிடைக்காம போயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் இருக்கப்பதான் நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணோம். ஓடிஐ டி டுவெண்ட்டி ரெண்டுலயுமே நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் வந்து ஸ்ட்ராங்கான டீமா வந்திருந்தாங்க. அதனாலதான் நம்ம கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் கூட சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணிட்டோம், ஆசிய கப்பையும் வந்து வின் பண்ணிட்டோம். ஆனா டெஸ்ட்ல இன்ன வரைக்கும் பயங்கரமா சொதப்பிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். டெஸ்ட்ல வந்து நம்ம தொடர்ந்து சாதிக்கணும் அப்படின்னா சும்மா வந்து நம்ம டீம்ல பல எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்து பண்ணாம கரெக்டான பிளேயர்ஸை போட்டு விளையாடணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் டெஸ்ட்ல சாதிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends. ஒரு காலத்துல எப்படி இருந்த டீமு இப்ப அந்த டீமை இப்படி மாத்திட்டீங்களேப்பா. இப்படிதாங்க இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் கம்பீரை பார்த்து பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் சீரிஸ் தோத்தாதான் தோத்தோம். இதனால இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸ் பயங்கர காண்டாயிட்டாங்க. ஏன்னா சொந்த மண்ணுல தொடர்ந்து மோசமான தோல்வியை சந்திச்சுட்டு வந்துட்டே இருக்கோம். சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட தோத்தது மட்டும் இல்லாம எவ்வளவு ரன் வித்தியாசத்துல தோத்துருக்கோம், நானூத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல வந்து தோத்துருக்கோம். இப்ப நேத்து மேட்ச்ல தோத்தது மூலமா சொந்த மண்ணுல கண்டினியூஸா அஞ்சு மேட்ச் வந்து தோத்துருக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல ஒண்ணுல கூட வின் பண்ணாம ஒயிட் வாஷ் ஆனோம். இந்த தடவையாவது டெஸ்ட் மேட்ச் அட்லீஸ்ட் டிராவாவது பண்ணுவோம்னு பார்த்தா இதுலயும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்லயும் தோத்து சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட ஒயிட் வாஷ் ஆயிருக்கோங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் பல பேர் என்ன விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம் மோசமாலாம் கூட வந்திருந்திருக்கு. ஆனா அப்படிலாம் இருந்தப்ப கூட இவ்வளவு மோசமான தோல்வியை நம்ம சந்திச்சதே இல்லையே. ஆனா இப்ப நம்மளோட டீம் பெஸ்ட் டீமா இருந்தும் கூட சொந்த மண்ணுல இவ்வளோ மோசமான தோல்வியை சந்திக்கிறோம்னா இதுக்கு காரணம் கம்பீர் தான். ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் டீம் வந்து இப்படி சின்னாபின்னம் ஆயிடுச்சு அப்படின்னு பல பேர் வந்து கம்பீரை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த அளவுக்கு கம்பீர் மேல விமர்சனங்கள் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, டெஸ்ட் டீம்ல வந்த நிறைய மாற்றங்கள் தாங்க. இப்ப ரோஹித் சர்மா, விராட் கோலி வந்து டெஸ்ட் டீம்ல இருந்திருந்தா நமக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனா இவங்க ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு காரணமும் கம்பீர் தான். அவர்னாலதான் இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதனாலதான் டெஸ்ட் டீம்ல நிறைய சீனியர் பிளேயர்ஸ் இல்ல அப்படின்னு இந்த ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் புஜாரா மாதிரி பிளேயர்ஸ் வந்து டெஸ்ட் டீம்ல இல்லாதனாலதான் நம்ம இந்த அளவுக்கு ஒரு மோசமான தோல்வியை வந்து சந்திக்கிறோம். இதே புஜாரா மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நம்ம இந்தியன் டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விமர்சனம் என்ன அப்படின்னா, சமியை எதுக்கு நீங்க டீம்ல வந்து எடுக்க மாட்டீங்க? கேட்டா இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்கு ரீசன் வந்து சொல்றீங்க. நாங்க வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணோம், அவர் தான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நீங்க ஏன் வந்து இந்த மாதிரி போய் சொல்றீங்க? ஷமியை வந்து நீங்க டீம்ல போட்டிருக்கணுமா இல்லையா அப்படின்னு இது மாதிரி கம்பீரை பார்த்து பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட கம்பீர் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா, நம்பர் த்ரீ பொசிஷனை